உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிங்காரமாய் ஒய்யாரமாய் சிம்மாசனத்தில் அமர்பவரும் பார்ப்போற்று மன்னவனைப் போல் வாழும் மகாராஜா ஆளுமைத்தன்மை பெற்றவரும் எதிரிக்கு எம்பயத்தை தந்து எதிரியை தம்சம் செய்யும் மகா வல்லமை படைத்த பெரும் ஈரேல் உலகம் போற்றும் கொடைத்தன்மைக்கு சொந்தக்காரரும் ஆகிய சிம்மத்தில் உய்த்த ஆளுகிற மாலைக்கு சொந்தக்காரராய் விளங்கும் மகம் ஒன்றாம் மகம் இரண்டாம் மகம் மூன்றாம் மகம் நான்காம் மகம் நட்சத்திரத்தில் உதித்தவர்களும் பூரம் ஒன்றாம் மகம் இரண்டாம் மகம் மூன்றாம் மகம் நான்காம் நட்சத்திரத்தில் உதித்தவர்களும் உத்திரம் ஒன்றாம் மகம் நட்சத்திரமும் ஆகிய சிம்மத்தில் உதித்த சிங்காசனங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 5 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சோதனையும் வேதனையும் துன்பமும் துக்கமும் துயரமும் ஏற்பட்டு பலவித நெருக்கமும் போராட்டமும் ஏற்பட்டு பலரால் அவமானப்பட்டு நிந்திக்கப்பட்டு காரி துப்பப்பட்டு இந்த 2 வருட காலங்களில் இந்த கண்டச்சனியால் சிம்மத்தின பேரிழப்புக்கு ஆளானீங்க. உங்களுக்கு முன் புறமுதுகு காட்டியவர்களாக உங்களுக்கு முன் எழுந்து நிற்கும் அளவுக்கு எதிரிகள் ஆளாகிவிட்டாங்க. நீங்கள் செய்த காரியங்களில் தொழில் ஏகப்பட்ட நஷ்டங்கள், சில பெரிய தொழிலதிபர்களாக பெரிய பங்கு மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய நிறுவனங்களை வைத்தவர்களாக இன்று வீதிக்கு வந்துவிட்டார்கள். பெரும் திரைப்படம் எடுத்த தயாரிப்பாளர்களாம் இன்று நலிவடைந்து சாதாரண நிலையில் வந்துவிட்டார்கள். பெரும் பண்ணைக்கு சொந்தமான நிலத்துக்கு உரிமையாளர்களாம் இன்று நிலத்தை வைத்து நடுத்தருவுக்கு வந்துவிட்டார்கள். பல நிறுவனங்களை சிட்பண்ட்ஸ் போன்ற பல நிறுவனங்கள் நடத்தி வந்த தொழில் அதிபர்களாக இன்று சாதாரண நிலையில் தள்ளப்பட்டார்கள். காரணம், உங்களுடைய திறமை எவ்வளவுதான் முயற்சி திறமை இருந்தாலும் விதி பெரியது. அந்த வகையில் உங்கள் ஆறுக்குரிய சனி அவருடைய 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு, கும்பத்தில் இருந்து கொண்டு 2.5 வருடம் உங்களை துவைத்து தாளாய்ப்படுத்தி விட்டன, பாலாய்ப்படுத்தி விட்டன. அதனால் நீங்கள் பல விதங்கள் நெடப்பட்டு வீதிக்கு வரும் நிலை சிம்மத்தினருக்கு கடந்த 2.5 வருட காலங்களில் மிகவும் நெடல் ஏற்பட்டது. இதனால் பொருளாதாரத்தை நலிவடைந்து ஹீரோவாய் இருந்த நீங்கள் ஜீரோவாய் மாறிவிட்டீங்க. உங்களுக்கு என் வாழ்க்கையே ஏறுமுகம் உண்டா என்றால் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் உங்களுக்கு வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி இன்னும் 18 நாட்களில் பரவலான பணக்கார யோகம் அடிக்கப் போகுது. அது என்னங்க பரவலான பணக்கார யோகம்? கவலைப்படாதீங்க. அச்சம் என்பது மடமையடாம், அஞ்சாமை திராவிடர் உடமையடாம், அஞ்சாமை திராவிடர் உடமையடாம், அச்சம் என்பது மடமையடாம், அஞ்சாமை திராவிடர் உடமையடாம், ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடாம், தாயகம் காப்பது கடமையடா என்று தாயகம் காக்கும் அளவுக்கு தன் நாட்டை பாசத்தோடு காக்கும் வல்லமை பெற்றவரும், தன் வீட்டை உண்மையா நேசிப்பவரும், தன்னை நாடி வந்தவரை அன்பாய் பேணி காப்பவர் சிம்மத்து உய்த்த சிங்கங்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 18 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் விதி என்ற விதி உடைத்து அது மிகப்பெரிய உங்களுக்கு ஆளுயர மாலையை தரப்போறும் நேரம் வந்துவிட்டது சகோதர சகோதரிகளே. பொதுவாகவே சிம்மத்துக்கு சனி மிகப்பெரிய கொடிய பாவி கிரகம். அந்த பாவி ரண ரோகஸ்தானத்துக்கு அதிபதியானவன் தான் இன்னும் 18 நாட்களில் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் குருவுக்கு குரு பகவானுடைய பணபரஸ்தானமான சிம்மத்திற்கு 8ஆம் வீட்டில் மறையும் பொழுது அந்த 8ஆம் இடம் சிம்மத்திற்கு எதிர்பாராத புதையல் யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் தரும். சிலர் பல வழிகளில் ஏற்கனவே பல ஆயிரங்களும் லட்சங்களையும் வாங்கிப்பட்ட சொத்துக்கள்லாம் இந்த 2.5 வருட காலங்களில் கோடிகளாக மாறப்போகின்றன. சகோதர சகோதரிகளே, ஏற்கனவே பல ஆயிரங்கள் நீங்கள் கிரிப்டோ கரன்சி முதலீடு பண்ணியிருந்தால் இனி இந்த 2.5 வருட காலங்களில் பல கோடிகளை ஆகப் போகின்றன. நீங்கள் ஏற்கனவே பல இடங்களில் சிறு சிறிதாக கொடுத்து வச்ச அமௌண்டெல்லாம் இங்கே பெரும் அமௌண்ட்டாக வரப்போகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டாங்க. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதிப்படி சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் புது மலர்ச்சியை தந்து மனமகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தை தந்து பெரும் பரவலான பணக்கார யோகத்தை மலை போல் நனையப் போகின்றார். இதுதான் நீங்கள் வாங்கி வந்த வரம் என்று நான் சொல்வேன். இப்படி ஒரு நிகழ்வு சிம்மத்திற்கு இனிமேல் வருவது 46 வருடம் ஒரு முறை. சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லளவும் கவலைப்படாமல் கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் உங்கள் காரியங்களை, உங்கள் செயல்களை, உங்கள் முயற்சிகளை துரிதப்படுத்துங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ என்ற விதியின்படி உங்களுக்கு சப்பன் முருகப்பெருமானும் உங்களுக்கு இந்த 2.5 வருட காலங்களில் மிகப்பெரிய மாலை மரியாதையை கொடுத்து மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுத்து உங்களை உயர்த்தப் போகின்றார். அரசியலில் சாதாரண அடிமட்ட தொண்டனாக இருக்கும் சிம்மத்தினருக்கு இனிமேல் ஆளுயர மாலை வரும் நேரம் நெருங்கிவிட்டது. சாதாரண கட்சி தொண்டனாக இருப்பவனுக்கு பதவியகமும், ஏற்கனவே அரசியலில் பதவி இருப்பவருக்கு மிகப்பெரிய ராஜாங்க பதவியும், ஏற்கனவே அரசியலில் மந்திரியாக இருப்பவருக்கு இன்னும் லாகா ஒதுக்கப்பட்டு 2 மந்திரிகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முதலமைச்சராக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய இந்தியாவிலிருந்து மிகப்பெரிய கௌரவ விருதுகளும் ஜனாதிபதி விருதுகளும் கிடைக்கும். பிரதமராக இருப்பவருக்கு உலகமே போராட்டம் பாராட்டும் மாலுயரம் ஏற்படும். ஏனெனில் மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என் போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காது நீ வாழலாம் என்று ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரவங்க, அகிலம் போற்று நல்லவங்க என்றும் பாராட்ட புண்ணியவான் பட்டியலில் வரப்போது சிம்மத்தை ஒருத்த சிங்கங்கள் பெற்றார். ஏனெனில் இந்த சிம்மராசிக்கு அதிபதி ஒளி நாயகன் சூரியன். சூரியன் எப்பொழுதுமே வாளாக இருப்பதை விட தலையாகத்தான் இருப்பார். ஒரு சமுதாயத்தில் தலைவராக இருப்பது, ஒரு அரசியலில் மிகப்பெரிய நிபுணத்துவம் பெற்று மிகப்பெரிய கட்சிக்கு தலைமை தாங்குவது, மிகப்பெரிய கம்பெனிக்கு சிஓ என்று மிகப்பெரிய சிஓ பதவியை வைப்பது, அந்த கேப்டன்சி குவாலிட்டியை தருவது சிம்மத்தினருக்கு சூரிய பகவான் மட்டுமே. அப்படிப்பட்ட சூரிய பகவானின் ராசி உயர்ந்த சிம்மத்தினருக்கு இந்த 2.5 வருட காலங்களில் கனிவான மாலை மரியாதையும் நல்ல உபசரிப்பும் கிடைக்கப் போகின்றன. சிலருக்கு நல்ல நிம்மதியான தூக்கங்கள் இந்த 2.5 வருட காலங்கள் நல்ல வரும். சிலர் அயல்நாட்டில் சென்று சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகமும், சிலர் அயல்நாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகமும், சிலருக்கு அயல்நாட்டில் பரிசு தொகை லாட்டரி விழும் ராஜயோகம் பெற்று பெரும் பணத்தோடு மூட்டை மூட்டையாய் பணத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இவர்கள் சொந்தமாக வீடு வாங்கப் போகின்றார்கள். சகோதர சகோதரிகளே, இன்றும் சொல்லப்போனால் இந்த 2 வருட காலங்களில் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் மிகப்பெரிய தனவந்தர் பட்டு சிம்மத்தின வரப்போது உண்மை. இவருக்கு மலை போல் பரவலான பணங்கள் 30 மாதம் இந்த 2.5 வருட காலங்கள் 25, 26, 27 முழுவதும் பணமழையில் சிம்மத்தினர் நனைய போகிறாங்க. ஏனெனில் சிம்மத்தினருக்கு இந்த சனி பகவான் இருக்கும்போது பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துடைய குரு பகவானும் மே 14ஆம் தேதி லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் வரும்போது இவர்களுக்கு லாபம் அதிகரிக்குமே ஒழிய கொஞ்சம் கூட நட்டம் வராது. இந்த 2025 பெரும் தனமந்த சிலர் பல கோடிகளை வெகுளவா சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவரும், பலர் கோடிகளை சம்பாதிக்கும் யோகம் பெற்றவரும், அதிலும் சில லட்ச லட்சமாய் பணத்தை சம்பாதிக்கும் யோகம் பெற்றவரும் சிம்மத்தினரை இருக்கிறாங்க. ஏனெனில் ரிசர்வ் பேங்க் இவர்களுக்கு ஏற்கனவே பல கோடிகளை வெகுவாக எடுக்கக்கூடிய நோட்டு அடித்து வச்சாச்சுங்க. அதை எடுத்து நீங்கள் அனுபவ பயன்படுத்தி நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் வரப்போறீங்க. சில இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய கோயில் தலைமை கர்த்தாவாக வரப்போகிறாங்க. மிகப்பெரிய மாவட்ட அளவில் மாலை மரியாதை பதவியும், மாநில அளவில் மிகப்பெரிய புகழும், ஜனாதிபதி விருதும் இந்த 2.5 வருட காலங்களில் இவருக்கு கிடைக்கப் போகின்றது. வீடு இல்லாத கணிசமான மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்தமாக வீடு அமைத்து மிகப்பெரிய ராஜ மரியாதை பங்களா போன்ற வீடு அமையக்கூடிய ராஜயோகத்தையும் அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டத்தில் சிம்மத்தினர் தரப்போவது உண்மை. சிலருக்கு அரசாங்க வேலையில் ஆயத்தமாக இருப்பவருக்கு அரசு வேலையும் கிடைக்கப்படுகிறது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் உயர்தரமான படிப்பு யோகம் கொடுத்து அதன் மூலம் வேலையும் கிடைக்கப் போகின்றது. சில வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகமும் காத்திருக்கின்றது. சில தொழிலில் மிகப்பெரிய வெளிநாட்டில் கூட கிளை நிறுவனத்தை தொடங்குவதற்கு மிகப்பெரிய பணபரம் ஏற்படுத்தி பாக்கிய யோகம் அடிக்கப்படுகிறது. இந்த சனி பகவான் அவருடைய மூன்றாம் பார்வை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிசர்வ் மனையை பார்க்கும்போது சினிமா தொழிலில் இருப்பவர்கள் சாதாரண கடைநிலை ஊழியராக இருப்போம் சினிமா நடிகர் உச்ச நடிகராக பலம் வந்து மிகப்பெரிய பணமழையில் நனைய போகிறாங்க. மிகப்பெரிய ரசிகர் மன்றங்களுக்கு வைத்து மிகப்பெரிய ஆளாய் வள போகிறாங்க. அந்த வழி சுக்கிர பகவானும் சனி பகவானும் வேறு வாழ்க்கையில் திக்குமுக்காடும் அளவுக்கு பெருமணத்தை கொட்டி கொடுக்க போவது உண்மை. இந்த சனி பகவான் பானுமைந்தன் இவருடைய ஏழாம் பார்வையையும் சிம்மத்திற்கு இரண்டாம் இடம் என்ற கன்னிமனையை பார்க்கும் பொழுது இவருக்கு பணபரத்து குறைவில்லாமல் எதிர்பாராத வழியில் பணபரமும் லாட்டரியோகம் கிடைத்து புதலையும் கொடுத்து சிலர் நாடாளுமந்திரியாக வளப்புற போகிறாங்க. அவருடைய 10வது பாறை 5ஆம் இடம் என்று சொல்லிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சிலருக்கு ஆண் குழந்தை மகவும் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசால் ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு பூர்வ புண்ணியத்தா குலதெய்வத்தின் அருள் கிடைத்து செல்வ தெய்வத்தின் அனுக்கிரகத்தால் மிகப்பெரிய மனிதராய் வளப்போகிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த 2.5 வருடங்களில் மிகப்பெரிய சமுதாயத்தில் அந்தஸ்து பெற்றவராக வரப்போவது சிம்மராசினர் உண்மை ஆகிவிட்டது. இதனால் தான் நான் சொல்கிறேன், பரவலான பணக்கார யோகம், பரவலான, அதாவது இந்த 2.5 வருட காலங்களில் 30 மாதம் முழுவதும் பண மழையில் நனைந்து புகழ் மழையிலும் செல்வாக்கு மழையிலும் அசுரவேக வளர்ச்சி பெற்று அனைவரும் பாராட்டும் அளவுக்கு, அனைவரும் போற்றும் அளவுக்கு, உறவினர்களே வியக்கும்படி மிகப்பெரிய தனவேந்தர் யோகம் சிம்மத்திற்கு அழிக்க போகின்றது. சகோதர சகோதரிகளே, இன்னும் உங்கள் யோகம் விருத்தி அடைய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த 2.5 வருட காலங்களில் குறைந்தது 6 முறையாவது திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வாருங்க. அங்கே நல தீர்த்தத்தில் குடித்து 17 கருங்குவளை மலர்களால் அப்பன் சனீஷ் பகவானை அர்ச்சித்து இந்த துதிய மனதார 44 முறை உட்கார்ந்து அந்த ஆலயத்திலே சொல்லிவாருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நீரில், சச்சரவின்றி சாக நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தான் தான், இச்சகம் வாழ இன்னருள் தான் தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார துதித்து அப்பன் பானுமைந்தனை வேண்டி வரும் பொழுது 2.5 காலங்களை பெரும் மழையில் பணமழையில் நனைய வைக்க போறது உண்மை. ஏனெனில் 6 குடியவன் எப்பொழுது 8ஆம் இடத்தில் மறந்தாலும், 6 குடியவன் 12ஆம் இடத்தில் மறைந்தாலும் அதற்கு விபரீத ராஜயோகம், விபரீத தனயோகம் என்று பெயர். அந்த வகையில் இந்த கெட்டவன் கெட்டடில் கிட்டிய ராஜயோகம் என்ற விதியின்படி சனி சிவரூபம் 8ஆம் இடத்தில் வந்து அது குருவுடைய பணபரஸ்தானத்தில் அடையும் போது வெளிநாட்டு கரன்சிகளால் சம்பாதிக்கக்கூடிய ராஜ யோகம் ஏற்பட்டது. இந்த 2.5 வருட காலம் இவர் மிகவும் பிரபலமாய் தனவந்தராய் புகழ் பெற்றவராய் மிகப்பெரிய அதிசயமா அற்புதமா ஆனந்தமாய் வாழ போறாங்க. பரவலான பணக்கார மழை பிழிந்து பணயோகத்தை திகைத்து உறவினர்களும் நண்பர்களும் உற்றார்களும் மற்றவர்களும் சுற்றமும் வியந்து பாராட்டும் மிகப்பெரிய மெகா கோடீஸ்வரத்தன பட்டியலில் இந்த சிம்மத்தில் 2.5 வருட காலங்களில் வரப்போகிறது உண்மை, உண்மை, உண்மை.